வணக்கம்.
Jerlin ஸ்டுடியோவுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கடி ஜோக்ஸ் ரெடி, நீங்க ரெடியா? Let's go.
Ready. மாணவன் ஒருவன் எக்ஸாமுக்கு போகும்போது அவன் பேக்ல எரேசர் இல்லையா?
ஏன்னா அவன் மிஸ்டேக் செய்ய மாட்டானா?
ஒருத்தன் அவன் மொபைலை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டான். யா?
எனக்கு தெரியாதா என்ன? சாருக்கு கால் கூலா வரணுமா?
மாணவன் ஒருவன் பெண்ணை நாற்காலியில வச்சுட்டு எக்ஸாம் எழுதுறான். யா?
அவனுடைய ஆன்சர் கொஞ்சம் சீட் பிடிக்கிறாராமா.
யானை ஒன்று சினிமா டிக்கெட் கவுண்டருக்கு டிக்கெட் வாங்க முன்பே போச்சுதான். யா?
ஏன்னா அதுக்கு எலிஃபன்ட் க்ரௌட் வரும்னு பயமா.
ஜாஸ்மின் ஃபோன் எடுத்தது ஏன்?
ஜாஸ்மினுக்கு வாசனை கால் வந்ததா?
கொசுக்க முட்டையை சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
மருத்துவரை பார்க்க வேண்டியதா இருக்கும்.
குழந்தை ஒன்று ஜூஸை குடிக்கும் போது ஸ்ட்ராவை பார்த்து கொண்டே குடிக்கிறதாம். ஏன்?
ஜூஸ் வருதான்னு செக் பண்ணியிருக்கான்.
சன்ஃப்ளவர் ஸ்பீக்கிங் கிளாஸுக்கு போச்சுதான். யா?
சன் லாங்குவேஜ் கத்துக்க போச்சுதான்.
ஒருத்தன் பஸ் ஸ்டாப்ல ஃபோனு சார்ஜர் பண்றான். யா?
பஸ் டிராவல் ஃப்ரீ கிடையாது. சரி, சார்ஜிங் அது ஃப்ரீயா இருக்கேன்னு தான் போடுறான்.
தோசை மாஸ்டர் தோசை சுடும்போது ஃபேனை ஆஃப் பண்றாரு. யா?
ஃபேனு ஆன்ல இருந்தா தோசை பறந்துருமே.
காட்டுல இருந்து ஒரு குரங்கு வந்து சார்ஜரை எடுத்துட்டு ஓடிடுச்சான். யா?
காட்டுல உள்ள ட்ரீக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் தேவையாம். அதனால குரங்கு சார்ஜரை எடுத்துட்டு போயிருக்கு.
டாக் ஒன்னு டிராஃபிக்ல சிக்னலை பாக்குது. யா?
ரோடு கிராஸ் பண்ணதுக்காக கிரீன் சிக்னல் எப்போ போடுவாங்கன்னு பார்த்து நிக்குது.
சயின்டிஸ்ட் ஒருத்தன் கூகுள் மேப்பை பார்த்து வீட்டிலே டேன் பண்றான். யா?
ஆன்லைன்ல டேன் பண்ணா பெட்ரோல் சேவ் ஆகுமா?
ஒருத்தன் அலாரம் செட் பண்ணிட்டு தூங்காம இருக்கான். யா?
உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, நான் சொல்லியிருக்க ஆன்சர்ல கூட மாற்று ஆன்சர் தெரிஞ்சா கூட நீங்க கமெண்ட் பண்ணலாம். நன்றி.